காவியா தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
பத்திரகிரியார் சித்தர் மந்திர மருத்துவ ரகசியத்தின் காவலர். மந்திர சக்தி, மூலிகை மருத்துவம், உடல் மனம் ஒத்திசைவு இந்த மூன்றையும் இணைத்து அதிசய முறைகளை உருவாக்கிய யோகி பதினெட்டு சித்தர்களில் பத்திரகிரியார் சித்தர். சக்தி நிலையம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் முருகன் மலைப்பகுதிகள். அங்கு உள்ள குகைகள், இயற்கை காற்றோட்டம், மருந்து மூலிகைகள் நிறைந்த இடங்களில் பத்திரகிரியார் சித்தர் தபம் செய்து மந்திர சக்தி பிளஸ் மூலிகை மருத்துவம் ஒன்றிணைந்த அற்புத முறைகளை உருவாக்கினார். அவரது சக்தி நிலையம் சுற்றுப்புறத்தில் அமைதியான அதிர்வை பரப்புகிறது. சித்தரின் சிறப்பு. பத்திரகிரியார் சித்தர் மந்திர ஒலி, மூலிகை சக்தி, உடல் மின் ஓட்டம் இவற்றின் இணைப்பை ஆழமாக உணர்ந்த அதிசய திறமை கொண்ட மருத்துவ சித்தர். அவர் கண்ட உண்மை, ஒலியின் அலைகள் உடலின் மாற்றும், மூச்சு, மருந்து எல்லாவற்றையும் ஒரே வழியில் ஒருங்கிணைத்தார். உபதேசம். அவர் கூறியது, மனத்தை நிவர்த்தி செய்யும் ஒலி, உடலை நிவர்த்தி செய்யும் மருந்து. இந்த சொல் சித்த மருத்துவத்தின் ஆழமான ரக சொல்லுகிறது. அனுபவ பலன். பத்திரகிரியார் சித்தரை நினைத்தாலே மனம் உடல் ஒத்திசைவு உருவாகும். மூச்சு நிதானமாகும். நரம்புகள் அமைதியாகும். இதுவே அவர் சொல்லிய ஒலி உடல் சிகிச்சை பயன். உடல் மனம் ஒரே ஓட்டத்தில் இணையும். நமக்கான அருள். அவரை வணங்கினால் மன அழுத்தம் குறையும். உடல் சூடு குளிர் சமநிலையாகும். நரம்பு ஓட்டம் சீராகும். மன அமைதி நிலைகாக்கப்படும். கவனம் நுண்ணுணர்வு அதிகரிக்கும். வணங்குவதால் கிடைக்கும் நன்மைகள். பத்திரகிரியார் அருள். உடல் வலி குறைவு, மன நிறைவும் தெளிவும், உறக்கத்தரம் மேம்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி உயரும், ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவி. சிறப்பு குறிப்புகள். பதினெட்டு சித்தர்களில் மந்திர மூலிகை இணை சிகிச்சை சொல்லியவர். நரம்பியல் கோளாறுகளுக்கான பாரம்பரிய சித்த மருந்துகளை உருவாக்கியவர். பல சித்தர்களுக்கு மருத்துவ உபதேசம் வழங்கிய ஆழ்ந்த ஞானி. குருவழியில் ஒலி சக்தி உயிர் சக்தி என்ற கொள்கையை நிலைநாட்டினார். பத்திரகிரியார் சித்தரின் அருள் உங்கள் உடல் மனம் உயிரில் ஒளியாக பெருகட்டும். ஆரோக்கியம், அமைதி, ஆழ்ந்த தியானம் அனைத்தும் உண்டாகட்டும். ஓம் பூர்ணிமாஹா.